Bersatu மற்றும் பாஸ் கட்சிகளின் தலைவர்கள் அடுத்த பொது தேர்தலில் டிஏபிக்கு போட்டியை கொடுப்பதற்காக எம்சிஏவை பெரிக்காத்தான் நேஷனலில் இணைப்பதற்கு தயாராக உள்ளனர். இரண்டு கட்சிகளும் ஒரே அணியில் இருந்தால் மலாய்க்காரர் அல்லாத இடங்களை, குறிப்பாக டிஏபியிடம் இருந்து சீனர்கள் பெரும்பான்மையாக உள்ள பகுதிகளை கெராக்கானும் எம்சிஏவும் கைப்பற்ற முடியும் என்று பெர்சாத்து தகவல் பிரிவு தலைவர் ரசாலி இட்ரிஸ் தெரிவித்துள்ளார். எம்சிஏ பரிசான் நேஷனலை விட்டு வெளியேற நினைத்தால் கெராக்கானுடன் இணைந்து பணியாற்ற அவர்களுக்கு தங்களின் முழு ஆதரவு இருக்கும் என்று அவர் எஃப்எம்டி ஊடகத்திற்கு வழங்கிய செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த பொது தேர்தலில் டிஏபியுடன் இணைந்து பணியாற்றுவதில் அம்னோ இன்னும் பிடிவாதமாக இருந்தால் எம்சிஏ கட்சி தனியாக செல்ல தயங்காது என்று ரசாலி கோடி காட்டினார். கெராக்கான் தலைவர் டொமினிக் லாவ் பெரிகாத்தானின் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளும் வரை எம்சிஏ உட்பட எந்த கட்சியுடனும் வேலை செய்ய தயாராக இருப்பதாக கூறியது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் பாஸ் கட்சியின் மகளிர் அணி தலைவி நூரிடா சல்லே எம்சிஏ பெரிகாத்தானில் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி பேசுவது மிக விரைவில் என்று கூறியுள்ளார். வரும் சனிக்கிழமை நடைபெறவிருக்கும் கோலகுபுபாரு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறும் என்பதை இந்திய வாக்காளர்கள்தான் தீர்மானிப்பார்கள் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். வாக்களிப்பதற்கு குறைவான மலாய் வாக்காளர்கள் வரும் பட்சத்தில் வெற்றி தோல்வியை இந்தியர்கள்தான் தீர்மானிப்பார்கள் என்று மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் இன ஆய்வியல் கல்லூரியின் துணை இயக்குநர் பேராசிரியர் கார்த்தினி அபு தாலிப் குறிப்பிட்டுள்ளார். மலாய்க்காரர்களை பெரும்பான்மையினராக கொண்ட அத்தொகுதியில் போட்டியிடும் பெரிகாத்தான் நேஷனல் தன்னுடைய வெற்றிக்கு அங்குள்ள ஏழாயிரத்து இருநூறு இந்திய வாக்காளர்களை நம்பியுள்ளது. அக்கூட்டணியை சீன வாக்காளர்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்பது அதற்கு நன்றாக தெரியும். ஆகையால் தான் இந்திய வாக்காளர்களை கவர அது முயற்சி செய்து வருகிறது என்று அவர் குறிப்பிட்டார். பெரிகாத்தான் நேஷனலின் பிரச்சாரம் இந்திய வாக்காளர்களை இலக்காக கொண்டு நடைபெற்று வருகிறது. அக்கூட்டணிக்கு சீனர்களின் வாக்கு கிடைக்கப் போவதில்லை. ஆகவே குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலாவது வெற்றி பெற இந்தியர்களின் வாக்குகளை ஈர்க்க அது கடும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது என்று கார்த்தினி தெரிவித்தார். எனவே கோலகுபுபாரு இடைத்தேர்தல் முடிவை இந்திய சமூகம்தான் தீர்மானிக்கப் போகிறது என்று அவர் கூறினார். இஸ்ரேலுக்கு சொந்தமான ஜிம் ரோட்டர்டாம் எனும் சரக்கு கப்பல் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி போர்ட் கிள்ளான் துறைமுகத்தில் அணைந்ததாக கூறப்படுவது உண்மை அல்ல என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று விளக்கமளித்துள்ளார். மலேசிய அரசாங்கத்தின் நிலைப்பாடு எப்போதும் போலவே ஒரே சீராக இருந்து வருகிறது. அதாவது எந்த ஒரு இஸ்ரேலிய கப்பலையும் மலேசியா அனுமதிக்காது என்பதுதான் இந்த நிலைப்பாடு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய கப்பலை தாங்கள் அனுமதிப்பதில்லை என்றும் ஈராயிரத்து இரண்டாம் ஆண்டில் ஜிம் எனும் இஸ்ரேலிய கப்பலை அனுமதித்தவர் முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் தான் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இஸ்ரேலின் தாக்குதலுக்கு இலக்காக இருக்கும் காசா பிரதேசத்திற்கு மலேசியா மேலும் பத்து கொள்கலன்களில் உதவிப் பொருட்களை அனுப்பி வைத்துள்ளது. இதுவரை மலேசியா உதவிப் பொருட்கள் நிரப்பப்பட்ட நூற்று பத்து கொள்கலன்களை அனுப்பி வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அரிசி மாவு போன்ற அத்தியாவசிய பொருட்களும் சுகாதாரம் சம்பந்தப்பட்ட பொருட்களும் அவற்றில் அடங்கும். காசாவில் உள்ள அறுபதாயிரம் குடும்பங்கள் இதன் மூலம் நன்மை அடைவார்கள் என்று இயற்கை வள சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிக் நஸ்மி நிக் அமாட் தெரிவித்துள்ளார். மலேசிய மாநிலங்களில் ஜொகூரில்தான் அதிகமானோர் டெங்கி காய்ச்சலினால் மரணமடைந்துள்ளனர். ஜனவரி ஒன்றாம் தேதி தொடங்கி மே மாதம் ஐந்தாம் தேதி வரை எட்டு பேர் அக்காய்ச்சலுக்கு பலியாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் நால்வர் அறுபது வயதுக்கும் மேற்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதர மூவர் முப்பது வயதை தாண்டியவர்கள் என்றும் மற்றொருவர் பதினேழு வயதுடையவர் என்றும் அம்மாநில அரசின் சுகாதார குழு உறுப்பினர் லிங் தியான் சூன் தெரிவித்துள்ளார். நாளை இஸ்கந்தார் புத்ரையில் உள்ள சுல்தான் இப்ராஹிம் ஸ்டேடியத்தில் நடைபெறவிருந்த ஜேடிடி அணிக்கு எதிரான சேரிட்டி ஷீல்டு போட்டியிலிருந்து சிலாங்கூர் எஃப்சி விலக முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான குற்றச்சம்பவங்கள் மற்றும் பல வீரர்கள் அணி அதிகாரிகளுக்கு அண்மைய காலமாக தொடரும் அச்சுறுத்தல்களை அடுத்து தீவிர விவாதங்களுக்கு பிறகு கிளப் போட்டியில் பங்கேற்க வேண்டாம் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணியின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது என்பதை தாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம் என்றும், மேலும் அனைத்து வகையான வன்முறை மற்றும் அச்சுறுத்தல்களையும் தாங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணியின் பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களில் தாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என்று சிலாங்கூர் எஃப்சி நேற்று மாலை வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.